விளையாண்ட சைக்கிள் கரூர் பாப்பிகளும் தானே ஒன்று. ஏ அது ஆஹா சூப்பரா தம்பி. மாடு புடி மாடு இல்ல. வாழ்த்துக்கள்.
இப்ப மாட்டுக்கார உள்ள வரும்போது ரிப்பன் பாக்ஸ் வேட்டியும் போட்டு விடுங்க. இங்க வச்சு கொடுக்காதீங்க, உள்ள வரும்போதே போட்டு விடுங்க.
வருகின்ற காலைக்கு அமைச்சர் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று. ஏ பேரை கட்டுக்கந்தோம்.
வாடியில மாடு கயிறு அறுக்க மாட்டேன்றீங்க.
மாடு வெற்றி மாடு. ஆ வருது. ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க.
உலகநேரி பண்டிச்சாமி கோயில் காலை அவுத்து விடப்படுகிறது.
போயிரு. சூப்பர். வாங்கி சைக்கிள் டோக்கன் வாங்கிக்க. அப்புறம் வாங்கிக்க உள்ள வாங்கிக்க. ஆஹா ஏ மழை விட்டு
சத்திரப்பட்டி கோவி காளையின் பெயர் முருகன் காளை அவுத்து விடப்படுகிறது.
ஏ மாடு மாடு கிடையாது. சேர மாத்தி மாத்தி கொடு.
அவர்களின் காலை மாறன் அவுத்து விடப்படுகிறது.
அக்கிரி மூர்த்தியார் வழங்கும் டிஃபன் பாக்ஸ் ஒன்று. ஆகா ஒரே விடு ஒரே விடு. ஆகா சூப்பரா பாலா. அழகு சிறப்புடா. சூப்பரான பொடி, சிறப்பான மாடு. அழகு சூப்பர். விடு மாடு மாடு பிடி மாடு விட்டு விட்டு தம்பி மாடு பிடி மாடு விட்டா. ஏய் ஏன் கத்துற? அவுட் பண்ண கத்தக்கூடாது. வாய்க்கு சைக்கிள் சைக்கிள் வச்சு உங்களுக்கு. ஏய் பர்சன் தம்பி கொடுங்க. தம்பி இங்க வரா.
அடுத்த மாடு கேப்டன் நினைவாக SPL சவலை மாடு.
என்ன பர்சன்? வருகின்ற காலைக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் ஒன்று. ஏய் ஓ மாட்டுக்கல, பிஆர் மாட்டுக்கு கிடையாது.
தலைவர் PR மாடு ராமணர் ராஜா ஆயத்த சேதுபதி சார்பாக
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சூப்பர் சிறப்பான மாடு. ஆஹா இல்ல மாடு மாடு.
ஏ மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது, பாத்துக்கோங்க.
ஏய் நிப்பான் சேர் ஒன்று. வருகின்ற வரைக்கும் சைக்கிள். இன்னும் 5 பேர் குடி, இன்னும் 6 பேர் குடிக்கணும். மாடு வெட்டி மாடு. மாட்டுக்கு வாங்கிட்டு போ.
கமிட்டி இந்த முதல் பரிசை சொல்லிவிடுங்க அப்பப்ப.
66 எம் உசிலம்பட்டி எஸ் ராஜாக்கண்ணி மாடு.
மாண்புமிகு ஏ மூணு மாடு வருதுப்பா.
மாடு எழுதிக்க. ஆக சூப்பரா தம்பி.
மூணு மாடு வருது.
சிறப்பான குடி, சிறப்பான மாடு. விட்டா விட்டாத.
திமுக
ஏ மாடு மாடு
சூப்பர். ஆஹா சிறப்பு மாடு.
கட்டுப்பட்டு அவுத்து
மாடு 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 விட்டு நம்பர் 5 ராஜா தம்பி.
ஏ ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிக்க மாட.
சைக்கிள் மாட்டுக்கு சைக்கிள் சூப்பர் சிறப்பான மாடு சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். சிறப்பான மாடு. மாடு வெட்டி. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும்
மாடு மாட்டின் பெயர் அழகு அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பரா சிறப்பான மாடு புடி மாடு.
ஒருத்தர் மலை ஒரு திரும்ப மலைப்படி கருவனூர் பாறை கருப்பு பட்டத்தரிசி அம்மன் பால வெள்ளி வெள்ளி முருகன் கோயில் காலை அவுத்துவிடப்படுகிற
சிறப்பு. தம்பி இப்ப புடிச்சு ஒண்ணு சொல்றேன்.
வீரமங்கை மாடு
அயனாடு வழங்கும் அண்டா ஒன்று, அமைச்சர் மூர்த்தி மாடு.
திண்டுக்கல் மாவட்டம் பட்டு சின்ன மாடு விடப்படுகிறது.
விட்டா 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 தம்பி விட்டுடா பாருடா, விட்டுடா தம்பி விட்டு விட்டுடா. புடிமா. கிட்டு பாக்ஸ் ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று. சூப்பர். ஆறு சிறப்புடா. இந்த மாடு தங்க காசு, பாப்பி வழங்கும் தங்க காசு.
கலெக்ஷன் பாயிண்ட்ல மாடு வர்றதை கொஞ்சம் பாத்துக்கோங்க.
சூப்பர் தம்பி, சூப்பர், சிறப்பான மாடு.
பாலமேடு
ஆகா சூப்பர், விட்டுறாத விட்டா ஆகா சிறப்புடா.
சாமி
மாடு மாடு வாங்கிக்கோ.
பாலமேடு கிழக்கு
வாடா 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 வாடா.
சுவாமி காலை.
கோயம்புத்தூர் கோவில் வழங்கும் அண்டா ஒன்று, அமைச்சர் மூர்த்தியாளன் கிட்டு ஒன்று. ஆக பாராமர்சல் நான் கேட்டா இருக்கேன் சொல்றேன். ஆகா சூப்பர். ஆகா தோப்பு. ஆகா சூப்பர்.
மதுரை மாவட்டம் சாரஸ் ஹோட்டல் மோகன் நினைவாக
அரசாக்க சூப்பர். ஆகா
வீரர்
சைக்கிள் சைக்கிள் வாங்கிக்கிறேன். சூப்பர், வாழ்த்துக்கள். சைக்கிள் வாங்கிக்க. அமைச்சர் மூர்த்தி மாட்டுக்கு வாங்கிட்டு போ.
ஜெயவீரகுமார் மாடு வீரன்
விளையாண்ட தங்க நாணயம் பீர் அந்த மாட்டுக்கு பீரோ. சூப்பர். ஒரே சூப்பர். ஆகா அரசாக்க சரியா குத்து. ஆகா விட்டுறாத, விட்டா குத்துவேன். ஓ ஒண்ணு இல்ல, ஒரு ஆள் புரிய கிட்டு போடாத. சூப்பர். ஆகா ஆக 37 சிறப்பான புரியாருந்தா. ஆகா ஆ சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி மாடு, மாடு வெட்டி மாடு. சூப்பர்.
மாடு
ட்ராலி பைக் ஒன்று, சேர் ஒன்று, அமைச்சர் வழங்கு கிட்டு பாக்ஸ் ஒன்று. சூப்பர் தம்பி. ஆகா சிறப்பான வீரா வீரையா 37.
காலை படுகிறது.
வருகின்ற காலைக்கு காவல் மண்டா ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, பாப்பி வழங்கும் தானே ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, கேசிபி டீச்சர் ஒன்று, டிவி சேர் ஒன்று, அனுசூலன் கிட்டு பாக்ஸ் ஒன்று, அமைச்சர் வழங்கும் பாப்பி ஒன்று. மாடு மாடு வெற்றி மாடு. பரிசு போ.
போயிடுச்சா மாடு?
வருகின்ற காலைக்கு கோயம்புத்தூர் ராயல் கோயில் மண்டா ஒன்று, வீரனுக்கு அது அளவு. சூப்பர். ஆகா
மாவட்டம் மங்களக்குடி ஆறு
சூப்பர். மாடு வெட்டி மாடு,
மாடுபிடி வீரர்கள் ஒருத்தர் தான் ஒரு மாடை பிடிக்கணும்.
மாடு வெட்டி, மாடு வெட்டி. ஏ மாடு வெட்டி பரிசு போ.
மங்களக்குடி ஆர் பாலா.
ஏய்
இல்ல மாடு உரிமையாளர்கள் மாடு அவுத்து தள்ளி,
ஆக ஒரே விடு, ஒரே ஒரு சாப்பிட்டு சூப்பரா சிறப்புடா. சிறப்பான விடுறா ஜம்புடா, சிறப்பான 37.
மதுரை மாவட்ட ஆதிலட்சுமி மஞ்சமலை கோயில் அவுத்துவிடப்படுகிறது.
பரிசு முடிச்சு சுத்து சார்.
மதுரை விஸ்வநாதபுரம் ஹரிகிருஷ்ண ஆதிலட்சுமி
மாடு உரிமையாளர்கள் பின்னாடி போங்க.
வருகின்ற காலைக்கு ஐந்து அண்டா ஒன்று, பாப்பி
மஞ்சமலை கோயில்
இந்த ப்ளூ கலர் சட்டை நீங்க யாருங்க?
தலைமை ஒன்று, அமைச்சர்கள் கிட்டு பாக்ஸ் ஒன்று, மாசா கிட்டு பாக்ஸ் ஒன்று, அக்கினி கிட்டு பாக்ஸ் ஒன்று.
இந்த ப்ளூ கலர் சட்டை நீங்க யாரு? வெளியே போங்க, வெளியே போங்க,
பாலமேடு
சூப்பர்.
வெளியே போங்க.
வடக்கு தெரு
அனுச்சி வரை குக்கர் ஒன்று, அனுச்சி வரை குக்கர் ஒன்று. ஏ கிட்டு, ஏ பரிசு, ஏ பரிசு.
பாலமேட்டின்
ஒரு ஆள் பிடி வீரர். சூப்பரா தம்பி. மாடு புடி மாடு.
மதுரை நாராயண
வருகின்ற ஐடி அண்டா ஒன்று.
சார்பாக இந்த காலை அவுத்து விடப்படுகிறது.
மாடு புடி மாடு வா. 64 60 64 64 வா. சர்ப்ரைஸ் உண்டு. பாப்பு தங்ககாசு இந்த மாட்டுக்கு தங்ககாசு.
மதுரை
ஆதித்த அமைச்சர் மூர்த்தி
அவுத்துவிடப்படுகிறது.
அந்த பேரியர் தண்ணி
மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மாடு புடி மாடு புடிச்சு பாரு, பரிசை வாங்கி போல ஓரோடு வேடிக்கை பாரு. சூப்பர். ஒரு ஆள் புடி.
திண்டுக்கல் மாவட்டம் சின்னையன்பட்டி திருப்பதி காலை அவுத்துவிடப்படுகிறது.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். சிறப்பு. மாடு வெற்றி வீரமகன் வரி சூப்பர் சம்பு. மாடு வெற்றி, மாடு வெற்றி.
குமார் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
சிறந்த மாடு வீரருக்கு துணை பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி. தம்பி சூப்பர் மில்க் வழங்கும் தங்க நாணயம். மாடு சூப்பரா, சிறப்புடா.
மதுரை மாவட்டம்
மாடு மாடு பிடி மாடு
கே பெரியவர் சாமி காலாடி தங்கவேல் அவுத்துவிடப்படுகிறது.
ரெஸ்கியூ டீம் வாங்க, கொஞ்சம் ரெஸ்கியூ டீம் நிப்பாட்டுங்க. கமிட்டி ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க.
ஒன்று சேர் ஒன்று கேஜிபி தாண்டி வழங்கும் டிஷர்ட் ஒன்று. சூப்பர் மாடு. அண்ணாச்சி கோபி வாங்கிக்க.
சார்பாக சரவணன்
சேர் ஒன்று. ஒரு ஆள் பிடிக்காத, ஒரு ஆள் பிடி.
கே
மாடு வெட்டி மாடு தம்பி, வெட்டி மாடு பாயில் போகக்கூடாது.
மாடு அவுத்துவிடப்படுகிறது.
இந்த மாட்டுக்கு சூப்பர் மில்க் வழங்கும் சைக்கிள் சுத்துனா சூப்பர் சைக்கிள்.
ஆம்புலன்ஸ்
இந்த மாதிரி சைக்கிள் சூப்பர்.
சூப்பர்.
வெள்ள ஒரு சூப்பர் என்னாச்சு? சூப்பர் என்னாச்சு? ஆ
முத்துப்பாண்டி
என்ன ஒன்று வருது?
மாயாண்டி மந்தையா கருப்பன் கோயில் காலை
மாடு பண்ண விட்டு 72 72.
காலை அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர். ஆஹா சூப்பரா. மாடு புடி மாடு. 57. சூப்பர் மில்க் சந்தி சூப்பர் தாங்க. சூப்பர் ஜம்பிங் thanks வாங்கிக்கோ.
தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது தமிழகம்.
பாய் சூப்பர். ஏய் கை வருது.
கயரா அவுங்கப்பா, கயரா இருக்கீங்க பின்னாடி வாடியில பிடாவாடியில கயிறை அவுத்து விடுங்க தம்பி.
மாடு சூப்பர் தம்பி. மாடு வெற்றி கவரு விளையாட
கயிறை கரெக்டா சீக்கிரம் அறுக்க சொல்லுங்க.
ஏ அந்த ஊருக்கு பரிசா வருகின்ற மாட்டுக்கு ஜிஎஸ் எழுதி அண்டா ஒன்று. சுத்துனா சைக்கிள். என்ன சுத்துனா சைக்கிள்.
அந்தோணி காலை அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர்.
சமயநல்லூர்
சைக்கிள் உண்டு, சைக்கிள் உண்டு, சைக்கிள் உண்டு.
சி.கே. மாடு
168 போ. சூப்பர்.
மாவட்ட
வச்சுக்க. ஆகா சூப்பரா. கிட்டு பாக்ஸ் வேட்டி ஒன்று, டிஎன் சேர் ஒன்று.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களால் தங்க நாணயம் மற்றும் சைக்கிள்
ஆகா சூப்பரா.
சூப்பர்.
பாக்ஸ் பரிசு அளிக்கப்படுகிறது.
மாடு வெட்டு, மாடு வெட்டு.
அதே போன்று தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் சார்பாக தங்க நாணயம் மற்றும் சைக்கிள்.
அண்ணாச்சி வாங்கிட்டு போ. தங்க காசு
இந்த பரிசு வாங்கினவங்க யாரு?
அண்ணாச்சி தங்க வாங்கிட்டு போனேன். ராமநாதபுரம் ஆதித்த செல்வி வழங்கும் தங்க வாங்கிட்டு போ. மாடு திரும்ப விட்டு அமைச்சர் வழங்கும் கிட்டு சூப்பரா. ஆக அரசு அருமை வெட்டு.
அந்த வேஷ்டி இருக்கு பாரு.
அமைச்சர் மூர்த்தி cycle cycle super super.
Super super super.
ஆகா அது பார்க்கிற பார்வைய பாரியா, சீர பாரியா.
வந்ததான்
ஆகா சக்க. ஆகா எங்க அமைச்சர் மூர்த்தியாரே பாக்கிறியா?
அருமையான மாடியா.
அமைச்சர் மூர்த்தியார் ஆகா திருமண பாரியா, அது கிராக்கிற பாரியா.
இந்த
அரசாக்க இதுதான் மாடு.
டோக்கன் அதை
சூப்பர்னு சைக்கிள் சொல்லுவா. சூப்பர்.
கையில் வச்சுருங்க.
அது பார்க்கிற பார்வையை பாரு. பாப்பி தலானு சர்ப்ரைஸ் சேரு.
மாட்டு கூட ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் அனுப்புங்க, நிறைய பேர் அனுப்பாதீங்க.
அமைச்சர் கிட்டு பாக்ஸ் ஒன்று, வேட்டி ஒன்று. சூப்பர். வெற்றி மாடு, மாடு வெற்றி, மாடு வெற்றி.
ஏய் மாட்டுக்கார் ஓனர்ல போங்கப்பா,
இங்க வார என்னாச்சு, இங்க வார முட்டை வாங்கி போன சார்.
பிரைஸ் வாங்கியாச்சுல போங்க.
வாங்க. அமைச்சர் வழங்கும் கிட்டு பாக்ஸ் ஒன்று. சூப்பர்.
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, புடி.
ஆகா தம்பி மாடு வெற்றி, மாடு வெற்றி.
மாவட்டம்
வா. நன்றி. சூப்பர் ஜம்பிங். இந்த மாட்டுக்கு தங்க நாணயம்.
அடுத்த மாடு யானைமலை நரசிங்க முருகன் கோயில்.
என்ன கேட்கல? பரிச பாருங்க.
ஏய் ரெண்டு பேரும் பிடிக்காத
அடுத்த மாடு பாலமேடு கிழக்கு தெரு சோனிமுத்து மாடு கருப்பையா.
அவங்க போயிட்டாரா? போயிட்டாரு.
மாடு
சிறப்பு. சூப்பர். ஆட்டா சூப்பர். சூடாக சுத்துவாரு. மாடு வெட்டி, மாடு வெட்டி, மாடு வெட்டி. சூடாக சுத்தி மாடு.
அப்படியே வச்சிடலாம், அப்படியே வச்சிடலாம்.
பாராமட்ல சூறாவளி சுத்துது. தங்க நாணயம் அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம் மாட்டுக்கு.
மாட்டை ஏய் மாட்டை வெட்டி விட்டுச்சுப்பா, பிடிக்காத.
சூப்பர் மாடு. தம்பி மாடு வெற்றி தம்பி, தம்பி மாடு வெற்றி தெரியுமா உனக்கு? ரெண்டு.
62.
ஏய் தம்பி போங்க. ஏய் தம்பி, தம்பி சூப்பர் மாடு. என்னாச்சு என்னாச்சு?